Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ்லேருந்து மாரி Serial விட்டு விலகிறதா நம்மளோட ஆஷிகா ரீசெண்டாக அப்டேட் கொடுத்துருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தான். ஆனால் என்ன ஒன்று, இவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ ஹீரோயின் வரப்போகிறது கிடையாது. இவங்களோட ட்ராக் முழுசாகவே முடிக்க போகிறாங்க போல இருக்குது. மேபி டெத் ட்ராக் மாதிரி ஏதாவது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி ஹீரோயினாக யார் கிளம்புறங்க போகிறாங்க? நம்மளோட நல்கர் Priyanka. ஆல்ரெடி இவங்க வந்து ஜீ தமிழில் 2 சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. சீதாராமன் Serial, நள தமயந்தி அப்படிங்கிற Serial. இப்போ வந்து ஜெனிஃபர் அப்படின்ற ஒரு அட்வொகேட்டாக வந்து களமிறங்க போகிறாங்க. ஆக்சுவலாக இந்த பிக்கு அப்டேட்டு எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் ஷேர் பண்ணுறதுக்காக. ஃபைனலாக ரீப்ளேஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. ஜெனிஃபர் அப்படின்ற கேரக்டரில் நம்ம Priyanka வந்து புதுசாக Serial கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு வீடியோலாம் பேசி வச்சுருந்தேன். ஃபைனலாக மாரி சீரியலில் தான் அவங்களோட என்ட்ரி ஜெனிஃபராக வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷம். Priyanka பொறுத்த வரைக்கும் ஃபேன் பேஸ் ரொம்பவே ஜாஸ்தி. அவங்களோட நளதமயந்தி சீரியலில் அவங்க இறந்துட்டு வேற ஒரு பர்சன் வந்து அந்த இடத்துல இவங்களோட கேரக்டர் இல்லை, வேற ஒரு கேரக்டரில் வந்து ஹீரோயினாக என்ட்ரி வந்தப்பயே ரசிகர்களுக்கு பெரிய வருத்தம் இருந்தது. இப்போது மாரி சீரியல்லையும் சேம் சுச்சுவேஷன் தான் நடக்குது. புதுசாக பியூட்டிஃபுல்லான ஒரு ஹேர் ஸ்டைலில் நம்மளோட Priyanka Jennifer அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வர போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் ஜி குடும்பத்தோடு இணைய போகிறாங்க. வாழ்த்துக்கள் Priyanka, உங்களோட நியூ ப்ராஜெக்ட்க்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுக்கு.